ஒரு விசித்திரமான சத்தியத்தை நீங்கள் கேட்க தயாராக இருக்கிறீர்களா? உலக வரைபடத்தில் நன்கு தேடினால்தான் தெரியும் அளவுக்கு சிறிய நாடுதான் இஸ்ரேல். ஆனாலும் உலக சக்தியை கையில் வைத்திருக்கும் ஒரு மாபெரும் ஆளுமை. சீனாவுக்கு எதிராக போராடும் பாய்காட் சைனா என்று போராடும் மக்கள் கூட்டம் கூட அந்த டி-ஷர்ட் கூட சீனாவிலிருந்துதான் வந்திருக்கும். அந்த டி-ஷர்ட் போட்டுதான் போராடுகிறார்கள். அதுபோல இஸ்ரேலுக்கு எதிராக பேசும் உலகமும் அவர்களது தயாரிப்புகளில்தான் அவர்களை எதிர்க்கிறார்கள். டெக்னாலஜி துறையை பாருங்கள். கூகுள் நிறுவிய லாரி பேஜ், செர்கி பிரின் இருவரும் யூதர்கள். ஃபேஸ்புக் நிறுவனத்தின் மார்க் ஜுக்கர்பெர்க் யூதர். வாட்ஸ்அப் நிறுவிய பிரைன் ஆக்டன், ஜான் கவும், இதில் ஜான் கவும் யூதர். இன்ஸ்டாகிராம் நிறுவிய கெவின் சிஸ்ட்ரோம், மைக் கிரீகர். முதலீட்டாளர்களில் யூத பங்குதாரர்கள் இருந்தனர். ஜிமெயில் முழுவதும் யூதர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. ஜிமெயில் அக்கவுண்ட் இல்லாமல் ஒரு மனிதனால் வெறும் செல்போனை மட்டும் வைத்து என்ன செய்ய முடியும்? ஹார்ட்வேர் அண்ட் சாஃப்ட்வேர் மொத்தமா யூதர்கள் கையில தான் இருக்கு. யூடியூப் விட்டுட்டேன். இப்படி நீங்க எதுல போய் இஸ்ரேலை விமர்சனம் பண்ணாலும் அது அவங்களோட பிளாட்ஃபார்ம் தான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நியூஸ்ல இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையில் சண்டை அப்படின்னு செய்தி வந்தது. இப்ப நியூஸ் பாத்தீங்கன்னா இஸ்ரேல் காசா பகுதிகளை தாக்குதல் நடத்தினார்கள் அப்படி சொல்றாங்க. பாலஸ்தீனங்கிற பேரு குறைஞ்சிக்கிட்டே வருது. இன்னும் கொஞ்ச நாள் போயிட்டா காசா என்ற பெயர் இருக்குமாங்கிறது சந்தேகம்தான். அதுக்கப்புறம் வெஸ்ட் பேங்க் மட்டும் இருக்கு.
இன்டெல் உலகின் மிகப்பெரிய சிப் தயாரிப்பு நிறுவனம். இஸ்ரேலில் ஆராய்ச்சி மையங்கள் வைத்து 3000 யூதர்கள்தான் முன்னணியில் நடத்துகிறார்கள். மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் முன்னாள் CEO Steve Palmer யூதர். மைக்ரோசாஃப்ட் பயன்படுத்தலாம் யார் இருக்க போறா? விண்டோஸ் இதை யூஸ் பண்ணாதவங்க யாராவது இருக்க முடியுமா என்ன? டெல் நிறுவியவர் மைக்கேல் டெல் யூதர். ஆண்ட்ராய்டு ஒரு யூதர் கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. ஆண்ட்ராய்டு இல்லாத ஸ்மார்ட் போன் இல்ல. ஸ்மார்ட் போன் கிட்டத்தட்ட 99% ஆண்ட்ராய்டு பேஸ்ல தான் இயங்குது. ஆண்ட்ராய்டு உதவி இல்லாம நெட் பேங்கிங் செய்ய முடியுமா? உலகத்துல யாரு என்ன பேசுறாங்க அப்படிங்கறது அவங்க உட்கார்ந்த இடத்துல இருந்து பார்க்க முடியும். கம்ப்யூட்டர், லேப்டாப், ஸ்மார்ட் போன் மொத்தத்துல இது எல்லாமே யூதர்களோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. ஒரு மனிதனோ இல்ல ஒரு ஏஜென்சியோ என்ன யோசிக்கிறாங்க, என்ன பேசுறாங்க அப்படிங்கிற மொத்த தகவலும் யூதர்கள் பார்வையில் படாம இருக்க வாய்ப்பே இல்ல. இப்ப தெரியுதா உலகின் பவர்ஃபுல்லான ஏஜென்சி Mossad எப்படி இருக்குன்னு? என்டர்டெயின்மெண்ட் துறையில் உலகின் மிகப்பெரிய ஹாலிவுட் ஸ்டுடியோக்கள் டிஸ்னி, வார்னர் ப்ரோஸ், பாரமவுண்ட் எல்லாம் யூதர்களால் நிறுவப்பட்டவை. டிஸ்னியின் தற்போதைய CEO pop ஐகர் யூதர். இஸ்ரேலுக்கு எதிராக எந்த ஒரு செய்தியும் எந்த இடத்திலும் பதிவிட முடியாத அளவுக்கு அவங்க சக்திசாலியா இருக்காங்க. உலகத்தின் பெரிய கம்பெனி ஏதாவது காசா மக்களுக்கு உதவ முன் வந்தாங்கன்னா பிளே ஸ்டோர் என்ற மேஜிக் பாக்ஸ் இஸ்ரேல் கையில இருக்கு. அந்த கம்பெனியோட ரேட்டிங்க ஆட்டோமேட்டிக்கா குறைச்சிடுவாங்க. இஸ்ரேலுக்கு எதிரா எந்த ஒரு பெரிய நிறுவனமும் வேலை செய்ய முடியாத அளவுக்கு தான் உலகம் இன்னைக்கு இருக்கு. ஜொமேட்டோ, ஓலோ, ஃப்ளிப்கார்ட், நெட்ஃப்ளிக்ஸ் இப்படி எந்த கம்பெனியா இருந்தாலும் பிளே ஸ்டோர் மூலமா தான் ரெஜிஸ்டர் செய்யப்படுது. இந்த கம்பெனிக்கும் மக்களுக்கும் இடையில பாலமா இருக்கிறது தான் பிளே ஸ்டோர். இஸ்ரேலுக்கு எதிரா எந்த ஒரு பெரிய நிறுவனமும் செயல்பட முடியாத அளவுக்கு தான் இந்த கட்டுப்பாடு இருக்கு.
பார்மசி மற்றும் ஏஐ துறையில் உலகின் முன்னணி மருந்து நிறுவனங்களில் பல டேவா பார்மசியூட்டிகல்ஸ் இஸ்ரேலின் நிறுவனம். ஓப்பன் ஏஐயின் தலைவர்களில் யூத வேருடையவர்கள் இருக்கிறார்கள். பேங்கிங் துறையில் Goldman Sachs, JP Morgan, Lehman Brothers போன்ற மிகப்பெரிய வங்கி மற்றும் நிதி நிறுவனங்களின் தொடக்கம் யூத குடும்பங்களால்தான். உலக நிதிக் கொள்கையில் கூட யூதர்களின் வலுவான தாக்கம் இருக்கிறது. இதனால்தான் உலகில் எந்த நாட்டின் பொருளாதாரம், அரசியல், சினிமா, ஊடகம், டெக்னாலஜி, மருந்து துறையிலோ பார்த்தாலும் யூதர்கள் அங்கே தங்களது தடம் பதித்திருக்கிறார்கள். சிறியதாக தோன்றும் இஸ்ரேல் நாடு, ஆனால் அதனை சுற்றியிருக்கும் பெரிய அரபு நாடுகளை கூட அடக்கி தன்னைத்தான் உலக வல்லரசாக காட்டுகிறது. உலகம் முழுவதும் இருக்கும் யூத மக்களின் மக்கள் தொகை 1,50,00,000 தாண்டாது. இது ஒரு பாடம். பெருமையை காக்க மக்கள் ஒருங்கிணைந்தால் எவ்வளவு சிறிய நாடு இருந்தாலும் அது உலகத்தை ஆள முடியும் என்பதற்கான வாழ்ந்த உதாரணம்தான் இஸ்ரேல். உலகத்துல எந்த நாட்டுக்கும் அவ்வளவு தைரியம் கிடையாது, இஸ்ரேலுக்கு எதிரியாயிருக்கும் நாடுகளுக்கு பண உதவி செய்யக்கூடிய அளவுக்கு. காலம் பூரா பெட்ரோல்.
சும்மா கம்முன்னு இருப்போம். அப்பதான் வாழ்க்கை ரொம்ப ஜம்முன்னு இருக்கும்.